வேதம் எதை சொன்னாலும் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதை நேசிக்கிறவர் தான் அது பக்கமாக என்ன பண்ண முடியும்? நெருங்க முடியும். நான் சொன்ன மாதிரி இஸ்காரியத் என்றால், இஷ் என்றால் மனுஷன் என்று அர்த்தம். காரியத் ஊரை சேர்ந்த இஷ் என்கிற மனுஷன் தான் யூதாஸ் என்பது அர்த்தம். சரி, இப்ப செய்திக்கு வந்துருவோம். யூதாஸ் இஸ்காரியத்து அவன் ஒரு மனுஷன். ஆனால் என் தேவன் யாரை சிருஷ்டித்தார்? மனுஷனை சிருஷ்டித்தார். நீங்களும் நானும் யாரு தான்? மனுஷனும் மனுஷியும் தான். இந்த இஷ் என்கிற ஒவ்வொருவரையும் தேவன் என்ன பண்ணாரு? படைத்திருக்கிறார். மனுஷனை படைத்திருக்கிறார். மனுஷனை படைச்ச உடனேயே ஆதியாகமம் 2:23 வாசிருங்க.
அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான்.
மனுஷி இஷ் ஷாவ், இவன் இஷ், இவன் இஷாவ். நான் எபிரேய பதங்களை பேசிட்டு இருக்கேன். இவன் இஷ் இஷாவ், மனுஷன் மனுஷி, ரெண்டு பேர் வந்தாச்சு. தேவனுடைய நோக்கம் என்ன? மனுஷனையும் மனுஷியும் சிருஷ்டித்ததன் நோக்கம் என்ன சொல்லுங்க? ஆவி அவரிடத்தில் பூரணமாக இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படி தானே. ஆவி அவர்கிட்ட நிறைய இருக்கு, எத்தனையோ பேரை படைச்சிட்டு போயிருக்கலாம். அவர் ஆதாம தான் படைச்சார். ஏன்னா அவருக்கு தேவையானது ஒன்று என்னது? தேவ பக்தி உள்ள ஜனம். நம்மெல்லாம் எங்கே போக போகிறோம்? பரலோகம் போக போகிறோம். அப்படிதானே? அப்படிதான் கற்பிக்கிறாங்க. பரலோகம் போக போகிறோம். எல்லா மதங்களும் பரலோகம் போக ஆசைப்படுது. என் தேவன் சொல்லுகிறார், உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல் பூமியிலும் செய்யப்படுவதாக. நம்ம எல்லாம் எங்க போக ஆசைப்படுறோம்? வருவார், கூட்டிட்டு போயிடுவார், ஓடிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படியே பாதியில் வந்து இங்கேருந்து கிளம்பி போயிடுவோம். கிளம்பி போகிறது ரெண்டாவது தம்பி. முதல்ல என் தேவன் சொன்னது என்னன்னா, அவருடைய சித்தத்தை இங்கே நடப்பிப்பதற்கு தான் உங்களை என்னையும் என்ன பண்ணாரு? உண்டாக்குனார். அவருடைய உண்டாக்குதல் முதல்ல எடுத்த உடனே ஆதாம சிருஷ்டித்தாரா, ஏதாவது ஸ்தாபனத்தை சிருஷ்டித்தாரா? அசம்பிளி ஆஃப் காட் சர்ச் வாங்க சிருஷ்டிப்பு போங்க அப்படி சொன்னாரா? சால்வேஷன் ஆர்மி வாங்க சிருஷ்டிப்பு போங்க அப்படி சொன்னாரா? இல்ல. ரெண்டே பேரை உண்டாக்கி விட்டு அவர் எதிர்பார்த்தது தேவபக்தி உள்ள சந்ததியை. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷன் மனுஷியினூடாக என் தேவன் எதை எதிர்பார்க்கிறார்? தேவ பக்தியை எதிர்பார்க்கிறார். ஒரு குடும்பத்தினூடாக அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு சபையினூடாக எதிர்பார்க்கல, ஒரு குடும்பத்தினூடாக எதிர்பார்க்கிறார். சபை தெளிவா இருக்குன்னு வைங்களேன், நீங்க சரியில்லைன்னா பரலோகம் போயிட முடியுமா? அப்ப இங்க மாற்றம் எங்க வரணும்? குடும்பத்தில் வரணும். ஒரு குடும்பம் என்பதுதான் அவருடைய சித்தத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் எல்லாருக்கும் தெரியும். திருப்பி திருப்பி அந்த கதை பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஆதாமும் ஏவாளும் பொண்டாட்டி என்ன பண்ணா? முடிவு பண்ணிட்டா தனி கொடுத்தனம் போயிடலான்ட்டு. புரியுது இல்லையா கதை? பொண்டாட்டி என்ன முடிவு பண்ணா தெரியுமா? தனி கொடுத்தனம் போயிடலான்னு முடிவு பண்ணா. அப்ப தனி கொடுத்தனம் போனா முதல் வேலை என்ன தெரியுமா?
அப்படியே அந்த புருஷன் கையை விட்டுக்கிட்டு அந்த பக்கமாக போனோம். அங்கே 4 சர்ப்பம் இருக்கும். கெட்டி கொடுத்தது யாருக்கு? ஆதாமுக்கு. நீ எங்க இருக்கணும்? ஆதாம் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். நீ போனது எங்க? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை தேடி ஓடுறான். அங்க சர்ப்பம் இருக்கு. அது சொல்லுது, நீ என்ன தகப்பன் பக்கத்தில் இருக்குது, உன்னையே தகப்பன் ஆக்குறேன் வா. உனக்கு புரியுது இல்ல? நீ என்ன தேவன் பக்கம் இருக்கிறது, உன்னையே தேவன் ஆக்குறேன் வா. முடிவு என்ன தெரியுமா? நீ என்ன வேணாலும் ஆசைப்படு. ஏவாள் பயங்கரமான ஆசைப்பட்டா. என்ன பண்ணா? நாம் தேவர்களை போல் ஆவோம்ட்டு. முடிவு என்ன தெரியுமா? அப்பா வந்தாரு, வெளியே போங்கடான்னு துரத்தி விட்டார். ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே போங்கடான்ட்டார். சொன்னாரா இல்லையா? ஏன் சொன்னாரு? தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து கணவனும் மனைவியும் இருந்திருந்தா எங்க இருந்திருக்கலாம்? வீட்டுக்குள்ள இருந்திருக்கலாம். ஆதாம் ரொம்ப பாவங்க, அவர் பாட்டுக்கு வராரு. அவன் சொல்றான், ஸ்திரீ என்னை வஞ்சித்தாள், தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு, வெளியே போ, அவ்வளோதான். ஏன்? உனக்கு ஏற்ற துணையை கொடுத்தது அவ விருப்பப்படி ஆட இல்லை, உன் விருப்பப்படி வச்சுக்க. கரெக்டா இல்லையா? இதே ஆபிரகாமோட இடத்துல எடுங்க பார்ப்போம். தகப்பன் இருந்தாரு, வாக்குத்தத்தம் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. அப்படியே சாராள் பக்கத்துல இருக்காப்புல. சாராள் எங்க இருந்தாரு? பக்கத்துல இருந்தாப்புல. ஆனால் ஆபிரகாம் என்ன பண்ணல? தகுதி உடையவன் ஆகல. சாராள் இப்ப ஐடியா கொடுக்குறா. சாராள் தன்னுடைய சுய ஐடியாவை கொடுக்குறா. என்ன கொடுக்குறா? நீங்க பேசாம அந்த பொண்ணோட அப்படி போயிட்டு வந்துருங்களேன். உண்மை பைபிள் அப்படிதான் சொல்லுது இல்லையா? எனக்கு கற்பம் செத்து போச்சு, நீங்க பேசாம அந்த பொண்ணை மூலமா உங்களுக்கு ஒரு கற்பத்தின் கனி கிடைக்கலாம். இப்போவும் ஆபிரகாமுக்கு ஏன் ஆசீர்வாதம் கிடைக்காம போச்சு? ஆம்பளை, நீ குடும்பத்துக்கு தலைவன், நீ தேவன் சொன்னதை கேட்டால் தான் குடும்பம் தேவன் சொல்றதை கேட்கும். அல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுகிறது மனைவியானவள் பலவீன பாண்டம் என்று சொல்லி. இப்போ ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கு, புருஷன் இந்த பக்கமாக திருப்புறான், பொண்டாட்டி அந்த பக்கமாக திருப்புறான். என்ன நடக்கும்? ஒட்டுமொத்தமாக ஆம்புலன்ஸ் திருப்போம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளாடி. அப்படித்தானே? ரெண்டு பேரும் தூக்கிட்டு போக வேண்டியதுதான். அப்போ ஆளாளுக்கு ஓட்டப்படாது, குடும்பத்தை குடும்ப தலைவர் ஓட்டணும். பின்னாடி இருந்து வேணா ஆலோசனை சொல்லலாம். அப்படியே சென்னைக்கு போறீங்க, அப்படியே ஊட்டி போய் போங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவர் தானே ஓட்டணும். இது ஆளாளுக்கு ஓட்டுறது. பிடிச்ச ஸ்டியரிங் அங்கிட்டு திருப்பு இங்கிட்டு திருப்புனா முடிஞ்சுச்சு. குடும்பம் பார்த்தீங்கன்னா செதறி போயிருது. அப்படிதான் ஆபிரகாம் கொஞ்ச நாள் சாராள் கையில் வண்டியை கொடுத்தா 3 வீடு ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு ஓடி போயிடுச்சு. தேவன் 25 வருஷம் ஓடி போச்சுங்க ஒரு ஆசீர்வாதத்தை வாங்க. என்ன காரணம்? தகப்பனுக்கு கீழ்ப்படியாமை. கல்யாணம் தான் ஆயிடுச்சு, நம்ம விருப்பப்படி நடப்போம். ஆபிரகாமும் நடந்தா ஆபிரகாமுடைய மனைவியும் நடந்தார்கள். அவருடைய பலன் என்ன தெரியுமா? ஆசீர்வாதத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டது. அப்புறம் தான் சாராளுக்கு புரிஞ்சு, நம்ம சொல்லி வழி நடத்தப்படாது, நம்ம கீழ்ப்படியணும்ட்டு. அதாவது நம்ம புருஷன் இல்லை, நம்ம பொண்டாட்டிங்கிறது புரிஞ்சிச்சு. எப்போ புரிஞ்சிச்சு? இந்த எல்லா பாவமும் செஞ்சோம், தான் சுயத்தின்படி நடந்தோம், ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நினைச்சோம், ஒன்றும் இல்லாமல் இருந்தபோது தெரிஞ்சிச்சு நம்ம கேட்க வேண்டியது நம்ம வார்த்தையே இல்லை, புருஷன் வார்த்தையே. அப்புறம் என்னாச்சு? வேதம் சொல்லுகிறது, சாராள் ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி இருந்தாள் என்று சொல்லு. அவ எப்ப அடங்கி இருக்க ஆரம்பித்தாலோ அப்பதான் தகப்பன் வர ஆரம்பிச்சார். அல்லேலூயா. தகப்பன் வந்து சொல்றாரு, இனி கற்பத்தின் கனி உனக்கு போ அப்படின்ட்டு. அப்ப ஆசீர்வாதத்தை நீங்கள் தகப்பனிடத்தில் வாங்குவதும் தனி குடுத்தனம் போவதும் யார் கையில் இருக்கு? ஏற்ற துணையின் கையில் இருக்கிறது. ஸ்டியரிங் புருஷன் கையில் இருந்தால் வீட்டுக்குள்ளேயே இருக்கும், ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்? வண்டி வெளியே போயிட்டு தான் வரும். ஆனால் திருப்பி உள்ளார முடிஞ்சிச்சா? ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே போயிட்டு முடிஞ்சா? போனா போனதுதான். கேட்டை புட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லை, தேவனுக்கு குசும்ப பாருங்களேன், இவன் உள்ள வந்துடக்கூடாதுன்னு அதை காவல் காப்பதற்கு தான் பெத்த பிள்ளை, தான் அமைத்து கொடுத்த மனைவி, ஆனால் இவன் உள்ள வந்துடக்கூடாதுன்னு காவல் காப்பதற்கு என்ன பண்ணாரு? காவல்காரரை வைத்தார். அல்லேலூயா. இப்ப தேவ சமூகத்தில் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்கள் வாழ்க்கையினூடாக ஒன்றை எதிர்பார்க்கிறார். எது? தேவ சித்தத்தை செய்யணும். புருஷன் சித்தத்தை, பொண்டாட்டி சித்தத்தை அப்படி இல்லை, தேவ சித்தத்தை நடப்பிக்கக்கூடிய குடும்பமாக நீங்கள் இருக்கணும். அல்லேலூயா. அப்பதான் என்ன வராது? தனி குடுத்தனம் வராது, ஆசீர்வாதம் வரும். ஆபிரகாமுக்கு என்ன வந்துச்சு தெரியுமா? ஆசீர்வாதம் வந்துச்சு. அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம் வந்தது எப்படி தெரியுமா? மனுஷனால் ஏற்படுத்த முடியாததை என் தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார். ஆபிரகாம் நினைச்சு நடக்காத விஷயம், சாராள் நினைச்சு நடக்காத விஷயத்தை தகப்பனுக்கு அடங்கி இருந்தபடியினால் தகப்பன் அதை செய்து கொடுத்தார். அல்லேலூயா. இன்று நம்ம குடும்பம் எப்படி இருக்கு? ஸ்டியரிங் யார் கையில் இருக்கு? புருஷனையும் பொண்டாட்டியும் பின்னாடி சீட்டில் உட்கார வச்சு தேவனே ஓட்டுன்னு விட்டுறணும். அல்லேலூயா. அதுதான் சேஃபான டிரைவிங். தேவனை என்ன பண்ணிடணும்? நீர் வழி நடத்தும் அப்பான்னு அவர் கூட ஏறி உட்காந்துடணும். ஆள் ஆளுக்கு ஸ்டியரிங் பிடிக்க போனால் தேவன் இறங்கி போயிடுவார். எனக்கு வேற வண்டியாடா இல்லைன்ட்டு கிளம்பிடுவார். உங்களுக்கு புரியுது இல்லையா? அப்போ அவர் வண்டியில் நீங்கள் ஏற பார்க்கணும், அவரோடு நீங்கள் பயணிக்க பார்க்கணும். அதுதான் வேதம் சொல்லுது. எல்லாம் பரலோகத்துக்கு போனோம், போயிட்டு அப்படியே கிளம்பி இன்னைக்கே செத்துருங்க, கிளம்பிருங்க, என்ன போயிட்டு கொடுக்கணும்ல. பரலோகம் கொடுக்குற அளவு உங்கள் வாழ்க்கையில கண்ணாடியை பாருங்க, நம்ம மூஞ்சிலே காரி துப்பிக்க வேண்டியதுதான். எப்படி அப்படி ஒரு வாழ்க்கை. வெளியே நடிச்சுக்கலாம். இப்போ நானுமே இப்போ கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம் என்ன சொல்லுவானு, இவன் பரலோகத்துக்கு ஃபிட் இல்லைம்பான். நானும் போய் தாடியை மிஷின் எடுத்துட்டு வெள்ளையும் வெள்ளையோட வந்தேன்னு வைங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஜான் ஜெபராஜெல்லாம் தோற்று போகிற நான் டான்ஸ் ஆடினா பிச்சு முடியும் பிச்சுங்கிற மாதிரி தான். இல்லை சீரியஸாக சொல்கிறேன், ஆள் ஆளுக்கு போட்டு டான்ஸ் ஆடுறது ஒரு மேட்ராங்க இல்லையா? அப்படிதானே, அப்படிதான் விரும்புகிறாங்க.
என்ன என்ன இருக்கணும்னா அப்படியே LED லைட்டை போடு, ஃப்ளாஷ் லைட் போடு, ரெண்டு டான்ஸை போடு, ஆராதனை. அப்படி இல்லை, வேதம் அப்படி நமக்கு சொல்லலை. அல்லேலூயா. தாவீது ஆடினானே, தெருவில் ஆடினா போய் ஆடு. சபையில் எப்படி தான் இருக்கணும்? பய பக்தியோடு தேவனை தொழுது கொள்ள வேண்டும். இப்போ ஜான் ஜெபராஜுக்கு உபதேசம் பண்ணிட்டாருன்னு சொல்லக்கூடாது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நமக்கு அதானே பிடிக்குது, அதுக்காக சொல்கிறேன். அவங்க அவங்களுக்கான ஊழியம்னு விட்டுறணும். அப்போ தேவ சமூகத்தில் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷனை இஷ் என்பதை உருவாக்க நோக்கம் தேவனுக்கு அடங்கி இருப்பதற்காக. இப்போ தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் இஸ்காரியத்து யாருக்கு அடங்கி போனா? தேவனுக்கு அடங்கி போனானா? அவன் தேவனுக்கு எதிராக போனான். அப்ப மனிதன் தேவனுக்கு எதிராக போனா அவருடைய முடிவு என்ன? யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான். சாவை அவனே தேடிக்கொள்வதற்கு சமம்தான் தேவனுக்கு எதிராக நடப்பது. நம்முடைய குடும்பம் எல்லாம் இன்னைக்கு எப்படி நடக்குது? தேவனுக்கு பிரியமா நடக்குதா? பரலோக ராஜ்யத்திற்காக போகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல உங்க குடும்பம் பரலோகமாக இருக்கணும். வேதம் அதை தான் சொல்லுது இல்லையா? தேவதூதர்கள் ஏறி இறங்குற ஸ்தலமாக இருக்கணும். நம்ம வீட்டுக்கு ஏணிப்படியை வச்சா தேவதூதன் ஓடி போயிடுவான். கடவுள் தள்ளுவார், போடா அந்த வீட்டுக்குள்ளே போடான்னு. என்னால் போக முடியல. ஏன்? அவ்வளோ பேட் வைப் உள்ள இருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே இறங்க முடியாது தேவதூதனால. அப்படிப்பட்ட வீடாக இருக்கும். ஏன்? இங்கேருந்து பாத்திரத்தை பொண்டாட்டி இருக்கிறது, அங்கேருந்து புருஷன் கையை நீட்டுறது, தேவதூதன் உள்ளே வந்து கிளம்பி போயிடுவார், நான் பக்கத்து வீட்டுக்கு போகிறேன்ட்டு. அப்போ நம்முடைய வீட்டில் முதல்ல பரலோக ராஜ்யம் இருக்கணும். நம்முடைய வீட்டில் முதல்ல தேவ சித்தம் என்ன செய்யணும்? நிறைவேற்றப்படணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? இங்கேருந்து கிளம்பி பரலோகத்துக்கு போகலாம். அல்லேலூயா. அப்போ முதலாவது குடும்பத்தை சரி பண்ண வேண்டிய வேலையாக இருக்குது. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போராட்டங்களை தவிர்த்து விட்டு தேவ சித்தம் நிறைவேற்றக்கூடிய குடும்பமாக நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அல்லேலூயா.